ஜெய் பவானி. உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மனசு சோர்ந்து கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்க, பார்த்தா தெரியுது. அதே நேரத்துல உங்க சோர்வுக்கும் உங்க கவலைக்கும் உங்களோட எண்ணங்களுக்கும் யார் காரணம், எதுக்காக இந்த சூழ்நிலைகள்னு சிந்திச்சு பாருங்க. நீங்க போய்கிட்டே இருக்கீங்க, ஆனா அந்த பயணங்கள்ல ஏதாவது ஒரு நல்ல சூட்சுமங்கள் உங்களுக்கு கிடைச்சதா? நீங்க ஏதாவது நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க எல்லாருக்குமே காமம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து போற ஒரு விஷயம். ஆனா இந்த காமம் எல்லாரோட வாழ்க்கையில வந்து போறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை தாண்டி இந்த காமம் உங்களுக்குள் வரும் பொழுதுதான் அது காதல், அது எண்ணம், அவங்க என் மேல வச்சிருக்கிற பாசம் அப்படின்னு நீங்க ஓடுறீங்க. அப்படி நீங்க ஓடும் பொழுது காமத்துக்காக இன்னொருத்தங்க மேல பாசம், அதுக்கு பேர் என்னென்னமோ வச்சிருக்கீங்க. அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க எனக்காண்டி வாழ்றாங்கன்னு ஓடுறீங்க. அப்படி நீங்க ஓடும் பொழுது, ஆனா உண்மையிலே இருக்கக்கூடிய பாசத்தையும், உண்மையிலே உங்க மேல காட்டின பாசம் யார் காட்டினாங்களோ அவங்கள மறந்துட்டு நீங்க இந்த காமத்துக்கு பின்னாடி ஓடுறீங்கிறத மறந்துடாதீங்க. இவங்கள மறந்து நீங்க அங்க ஓடுறீங்க, எதுக்காக? சும்மா வே ஒரு சின்ன விஷயம், ஒரு காமம், இந்த உடம்பு பசிக்காக ஓடுறீங்க. இந்த உடம்பு பசி காமம் அப்படிங்கிறது இல்லாம வாழவே முடியாதா? இந்த காமத்தை கடந்து வரவே முடியாதா? கண்டிப்பா வரலாங்கிறத நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க இந்த ஓட்டம் ஓடுறதுனால நீங்க செய்யக்கூடிய பாவம் இந்த ஏழு ஜென்மம் இல்லை, அதெல்லாம் நமக்கு இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த காலத்துல நமக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நம்மளை யோசிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய பாவம், அது துரோகம்னு உங்களுக்கு தோணலை பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாம அதை மனசுல மறைக்கவும் செய்யறோம். நிறைய இடங்கள்ல அதை மறைச்சு நம்ம வாழ்றோம். அப்படி மறைச்சு வாழ்ந்ததுனால நமக்கு என்ன கிடைச்சிடும்? என்ன ச-, என்ன சந்திச்சிட போறோம்? எந்த சூழ்நிலைகளையும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். யார் மூலியத்துல கிடைக்குமோ அவங்க மூலியத்துல அது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு பொய்யான விஷயங்கள் ரொம்ப நாளா ஒளிஞ்சிருக்காது. ஒரு பொய்யான விஷயம் ரொம்ப நாளா ஒளிஞ்சு இருக்க முடியாது, அது வெளிச்சத்துக்கு வந்தே ஆகும். அதே மாதிரி ஒரு உண்மையான விஷயத்த யாரும் ரொம்ப நாளா ஆஹ் கொஞ்ச நாள்ல அழிக்கவும் முடியாது, அது ரொம்ப நாள் வாழவும் செய்யும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல உங்க மனசை தெளிவுபடுத்துங்க. நீங்க ஒரு வைராக்கியத்தை உருவாக்குங்க, உங்களை சக்தி நிலைகளுக்கு உருவாக்குங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க ஆழமாக உங்களோட கால்களை ஊனுங்க, அந்த இடத்துல பதிச்சிடுங்க. உங்களோட மனசையும் உங்களோட செயல்பாடுகளையும் அங்க பதிங்க. நீங்க அந்த இடத்துல பதிக்கும் போது பெரிய ஒரு மரம் எப்படி வேர் விட்டுறதோ அந்த மாதிரி நீங்க வேர் விட்டது மாதிரி அந்த இடத்துல இருந்து பதிங்க. பதிச்சு நீங்க இல்லைன்னா அங்க ஒண்ணும் இல்லைங்கிற அளவுக்கு உங்களோட செயல்களை அங்க கொண்டு வாங்க. அங்க கொண்டு வரும் பொழுது அங்க நீங்க ராஜா, அங்க நீங்க ராஜாவாகலாம், அங்க நீங்க எல்லாமும் ஆகலாம், பாதுகாப்பாகவும் ஆகலாம். அப்ப நீங்க அங்க ராஜா, அங்க பாதுகாப்புன்னு ஆரம்பிக்கும் பொழுது உங்க மனசுக்கு ஒண்ணு தோணிடும், எனக்கு எது வேணும், எனக்கு எது வேண்டாம், என்னோட ராஜாங்கம், என்னோட இடம், இங்க நான் இப்படித்தான் வாழணும் இவர்களுக்காக, இங்க இப்படித்தான் வாழணும் இவங்களுக்காக அப்படின்னு தாண்டி இங்க என்னோட விஷயங்களை மாத்திக்கிறணும். இந்த இந்த இடத்துக்காக அப்படின்னு உங்க மனது சொல்ல ஆரம்பிச்சிடும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் உங்களை சேரக்கூடிய தன்மை. நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க நிறைய ஓடுறீங்க, நிறைய உங்களோட எண்ணங்கள் என்ன சொல்லுதோ அது மாதிரி ஓடி நிறைய பொய்யில மாட்டிக்கிறீங்க. பொய்யுங்கிற ஒரு விஷயம் தப்பு தான், உண்மைங்கிற ஒரு விஷயம் நன்மைகள் தான். நீங்க உண்மையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பொய்யானது உங்ககிட்ட நெருங்காது. நான் இந்த நேரம் பேசுன உங்க யாருக்குமே நல்ல மைண்ட் செட்ல கேட்டீங்கன்னா மட்டும்தான் இது புரியும். விடிஞ்சது நமக்காக வாங்க.